நீங்க வா.
போ போ போ.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வரும்போது நீ பூரி போட்டு கொண்டு வா, நம்ம ரெண்டும் உடச்சு உடச்சு சாப்பிடலாம்.
பூரி நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கும். பூரிக்கு கிழங்கா வச்சு நான் கொண்டு வரட்டா? கிழங்கு தொட்டுக்கங்க.
என்ன ஹோட்டல் பிஎம் சார்? நமக்கு ரெண்டு பேர்த்துக்கு இரும்பு கட்டில் செய்ய சொல்லியிருக்கேன்.
இரும்பு கட்டுறது வேணாம், டப்பு டப்பு சத்தம் கேட்கும்.
இரும்பு கட்டில் வேணாம், அப்புறம் என்ன செய்ய?
செம்மண் ஒரு லோடு அடிச்சுக்கிடுவான்.
மண்ணுல போய் சங்கடமா இருக்காது.
அவரை அடிச்சிட்டீங்க பளிச்சுன்னு.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள ஏழு உள்ள பத்துருவோம்டா.
ஏழு பிள்ளையா?
நீ கடலுக்குள்ளே போகலாம், அதுக்குள்ள மீன் பிடிக்க ஆரம்பிச்சு. வயக்காலம் இருந்தா உழுவணும், உழுவங்குள்ள கரலை கட்ட போடா. யாரு உள்ள வரக்கூடாது, யாரும் இல்லை. அது ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழுக்குள்ள ஏழு இல்லை.
ஓ வாய் சின்னாய் பீதுன்ற மாதிரி.
கோவப்படாதீங்க மருதமணி.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு
என்னையவா
செடிக்கிட்ட பாடதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே திக்கடைய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்திலே
ஒன்ன நினைச்சே
ஏன்டா சுவிட்சு போடுறது நானும் மோட்டர்ல தண்ணி குடிச்சிட்டு போடுறதா?
ஏன் பாடல் நிறுத்தி விட்டாய் தம்பி? ஏன்
என்னடா
இந்த பாடல் ஏன்?
நான் நிறுத்துறேன் பொறுத்துறேன். நீ நான் டேய் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ அங்கே என்னடா பண்ற?
நாய் என்ன பண்ணுச்சு?
நீ என்ன பண்ண?
நான் ஒண்ணும் பண்ண, நான் வீட்டுக்குள்ள போனேன்.
அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி உன் பெட்டை
இன்னொரு தடை செய்யுங்க.
இவ திருந்த மாட்டான். கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை.
அண்ணன்
என்னமே என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு
உன்னை நினைச்சேன் ஆ திக்கட்டம் பாடதம்மா இந்த மனசு. ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கம் அது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன்.
ஆ செந்துக்கட்டும் பாடதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்திலே தில்லு மேரா ஹோ தேடிக்கிட்ட பாடதையா திசு மேரா ஹோ.
ஆ ஓஹோ.
என்ன கொலை போட்டு வச்ச?
பாட்டு முடிந்ததா?
எனது
பாட்டு முடிந்ததா?
மேடம்,
சொல்லுங்க.
இதுக்கு மேலேயும் இந்த கேக்கை நான் சாப்பிட விரும்பல.
என்ன தம்பி,
ஏய் மரியாதை கையை போட்டு அரைஞ்சு விடுண்டா.
ஐயோ
ஏய்
ஐயோ நானா
எனக்கு முழுசா கேட்க வேணாம், எனக்கு தின்னுட்டு தின்னுட்டு
சுவாமி,
விஜய் விஜய், உன்னை உசுரா நினைச்சு தானே வேக்குரலா இருப்பேன்னு சொன்னாடி பாதகத்தி மயமகளே.
ஐயோ
ஆனா வேக்குரா இருப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில வேலை கட்டியோட சேர்ந்துட்டு
நீ உசுரா நினைக்க உடனே நான் மசுரா நினைச்சேன்.
மருதமணி, நீங்க செய்யறீங்களா இல்ல ராதா செய்ய விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா?
நான் போறேன்.
அவ்வளவு என்ன வரமாட்டேன். வேமாச்சி வேமாச்சி இந்த மைக்கு
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
வந்துடுவேன். ஹலோ
இந்த மாதிரி பக்கம் மேல வந்தா மனசு இன்பம், இந்த மாதிரி மக்கள் வந்தா மனசு இன்பம், இந்த மாதிரி மைக் செட் அமைஞ்சா மனசு இன்பம்.
ஆ
ராதாகிருஷ்ணன் மருதமணி மேடைக்கு வந்தாலே இன்பம் தான். இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. உந்தன் பேர் வள்ளலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. சர்க்கரை பந்தலா தேன்மலை கிண்ணமா, சர்க்கரை பந்தலா தேன்மலை கிண்ணமா, சந்தன மேடையும் இங்கே சாகச நாடகம் எங்கே, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ள, புன்னகையோர் தரும் கட்டெரு ஜாடை பேசும் மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, கைவிரல் மோதிரம் காண காலையில் பூமுகம் தீட, மங்கள வாசிகள் பொங்கிடும் ஓசை மேகம் பாதிசை பாடும், பாவலர் நீ விடும் ராகங்களாடி நாளும் என் மனம் தேடும் இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே.